Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டைக்கோஸை வச்சு ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இது செய்கிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தான் ஆகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து கால் கப் அளவுக்கு இருக்குது. இப்போது நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதுவும் கால் கப் தான் எடுத்திருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதுவும் கால் கப் தான். எல்லாமே ஒரே அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் பத்து கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால நான் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி ஒன்று அதிகமாக சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு நான் முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் முட்டைக்கோஸ்க்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். காய் முழுகிற அளவுக்கு இருக்கணும் தண்ணி. இப்போ இதை லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியோட அளவு பாருங்கள், அப்படியே சமமாக இருக்குது. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா இது சாம்பார் மாதிரி ஆகிடும், கூட்டு மாதிரி இல்லாமல். இப்போ குக்கர் மூடி ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம கூட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. லைட்டாக கரண்டியால் இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கோங்க. நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே தாளிச்சிட்டு அந்த கூட்டோடு சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு தான் இந்த கூட்டுக்கே ஹைலைட்டு. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூட்டோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நல்லா சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் பாருங்கள், எதுவுமே குழஞ்சிலாம் போகலை, நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை சுட சுட ரைஸோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.